மர்ம பொருளொன்று மிதந்து வருது.
வாழை குலையோடையே விழுந்து போயிருக்கு. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. முதல்ல வந்து எல்லாருமே வீட்டை சேஃபாக இருக்கிறீங்களா? தயவு செய்து தேவையை கருதி மட்டும் வெளியில போங்க, மற்றபடி வெளியில போகாதீங்க. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பண்ண கடற்கரை அடியில தான் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு காற்று வீசிக்கொண்டு இருக்காண்டு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக மக்களோட இயல்பு வாழ்க்கை வந்து பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே வீட்டை இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே இருக்கிறான். இந்த 3 நாளில் ஏற்பட்ட பாதிப்புகள்ல 56 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்கிறாங்க. 21 பேர் காணாம போயிருக்கிறாங்க. நேற்று வந்து அதிகளவா எல்லா இடங்கள்லையுமே மழை பெய்து கொண்டிருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல இப்ப மழை வந்து தொடர்ச்சியா பெய்து கொண்டிருக்கு. இந்த புயல் தாக்கத்தால அதிகளவாவே மத்திய மலைநாட்டு பகுதி தான் பாதிக்கப்பட்டிருக்கு. மண் சரிவு, நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. சிறு பிள்ளைகள் எல்லாம் உயிரிழந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல கர்ப்பிணி தாய்மார் ஒரு ஆள் கூட காணாம எல்லாம் போயிருக்கிறாங்கன்னு நிறைய நியூஸை நாங்கள் தொடர்ச்சியா நியூஸ்களை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மழை பெய்தா உங்களோட இடத்துல நீங்கள்லாம் சேஃபாக இருக்கிறீங்களா, யாழ்ப்பாணம் இப்போ என்ன கட்டத்தில் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வெளியில வந்து உங்களுக்கு இந்த காணொலியை போடுவோம்னு வந்திருக்கிறோம். ஆனால் தயவு செய்து தேவை இல்லாமல் யாருமே வெளியில போகாதீங்க.
கடலோட கொந்தளிப்பு அதிகளவாக காணப்படுறதால போட்டுகள் ஒன்றுமே இன்றைக்கு தொழிலுக்கு போகையில் எல்லாத்தையுமே மரத்தில் கட்டி வச்சிருக்கிறாங்க. பயத்திலேயே போயிருக்கிற மாட்டாங்க. ஏன்னா அதிகளவாக காற்று வீசிக்கொண்டே இருக்குதானே. இப்போ நாங்கள் பண்ண ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டில் பாருங்கள் இவ்வளவு தண்ணி இருக்கண்டு. இதெல்லாம் இருக்கிற இடம் இருக்கவே இல்லாத அளவுக்கு தண்ணி இருக்குது. இதுக்குள்ள ரோட்டே மூடி இருக்குது, அந்த அளவுக்கு தண்ணி போய்கொண்டே இருக்குது இந்த ரோட்டால். அட்டை பண்ணையெல்லாம் பாருங்கள் எப்படி தண்ணி வந்துட்டுண்டு. இன்னும் கொஞ்ச நேரம் மழை பெய்தாலே எல்லாம் நிரம்பி வழியும் போல இருக்குது. மர்ம பொருள் எல்லாம் மிதந்து வருது பாருங்க. இந்த மர்ம பொருள் என்னண்டா, இது மீன் வாங்கி கொண்டு போகிற அந்த பெட்டி, ரெஜிஃபார்ம் பெட்டி தான் மிதந்து வருது. ஏன்னா மழையால் எல்லா பக்கத்தில் இருக்கிற குப்பைகள் பொருட்கள் எல்லாமே மிதந்து வருது இந்த கடற்கரையால்.
இதுவரைக்குமே பாதிக்கப்பட்ட இடம் மத்திய மலைநாடு அதிகளவா இருந்துச்சு. ஆனா இப்ப மட்டக்களப்பு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம் போன்ற இடங்கள்ல அதிகளவு மழை வீழ்ச்சி பதிவாக வலிக்கிட்டு, அதுவும் வவுனியா வந்து 2 நாட்களாகவே தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி பதிவாயிருந்துச்சு. வவுனியா செட்டிகுளத்துல தான் அதிக அளவான மழை வீழ்ச்சி இதுவரைக்குமே பதிவாயிருக்குன்றெல்லாம் குறிப்பிட்டு வந்தாங்க. பாருங்க, போட்டெல்லாம் மூழ்கி கொண்டு வருது. இப்ப இந்த போட்டுல ஒரு கொஞ்சம் தொண்டு தான் தெரியுது, அந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு. பண்ணை கடற்கரையில பாத்தீங்கன்னா ஒரு மாதா சுருவம் இருக்கும். அந்த மாதா சுருவத்துக்கு இதால தண்ணி வத்திட்டேன்னா நடந்து போகலாம். இப்ப பாருங்க, அந்த இடத்துலயே எவ்வளவு தண்ணி வந்திருக்குண்டு. அந்த மாதா சுருவத்துக்கு நேரா முன்னுக்கே ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலும் பாருங்க இப்படி தண்ணி வந்துட்டாங்க. அந்த பக்கம் போக இயலாத அளவுக்கு காத்தடிக்குது. ஒரு பக்கத்தால வரலாம், எதிர்பக்கத்தால போக வைக்க அதிக அளவா காத்து வீசி கொண்டு இருக்கு. இப்ப முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வவுனியாலிருந்து யாழ்ப்பாணம், அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு ஏனேன் வீதி என்று சொல்வாங்க. ஏனேன் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு. ஆண்டிக்குளத்தை தாண்டி குளம் உடைச்சு கொண்டு வந்ததால இப்போ ஏனேன் ரோட் பூட்டப்பட்டிருக்கு. ஏனேன் ரோட் மட்டும் இல்லை, நிறைய வீதிகள் வந்து இப்போ மூடப்பட்டுள்ளது தற்காலிகமா. அதே நேரத்தில் ஹைவே ரோட்ல போவேக்க நாங்கள் காசு கட்டாமலே பயணிக்கலாம். அவங்க சொல்ல மட்டும் நாங்கள் காசு கட்ட தேவையில்லை. பாருங்க, இப்போ இந்த ரோட்டெல்லாம் எப்படி தண்ணியில மூழ்கிட்டண்டு. இப்போ நாங்கள் டவுனுக்குள்ள போகிறோம். டவுன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதிகளவான கடைகள் வந்து பூட்டப்பட்டு தான் இருக்கு. நிறைய இடங்கள கடையெல்லாம் பூட்டிட்டாங்க. யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அதிகளவான கடைகள் பூட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த இப்போ பாருங்க, ஒரு கடையை பூட்டிட்டு போகிறாங்க. மழையோட பயத்தில் சனங்கள் வந்து அத்தியாவசிய கடைகளில் வந்து அதிகளவு பொருட்களை கொள்வனவு செய்கிறாங்க. இந்த அரிசி, மாவு, சீனி அதுகளை வந்து அதிகளவு கொள்வனவு செய்து வீட்டை வச்சுக்கொள்கிறாங்க. ஏண்டா என்ன நடக்கும், எப்போ எது நடக்கும்னு தெரியாது தானே. அந்த பயத்திலேயே வந்து அவங்க அந்த அரிசி, மாவு, சீனிகளை வீட்டை கொள்வனவு செய்து வச்சுக்கொள்கிறாங்க. இது யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட். அதிகாலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெய்துச்சு. இப்போ வந்து அதிகளவு மழையாக இருக்குது. ஏண்டா பொலன்னறுவ திருகோணமலையில் மையம் கொண்ட சூறாவளி வந்து இப்போ வடக்கு வடமேற்க நோக்கி நகர்ந்து கொண்டு வருதாண்டு ஒரு 2 ஹவர்ஸுக்கு முதல் போட்டிருந்தவங்க அப்போ இப்போ சரியா இருக்குது. அதனால இப்போ மழை வீழ்ச்சி வந்து இங்கே அதிகளவாயிட்டு. இப்போ மழை வீழ்ச்சி அதிகளவானதுக்கு பிறகு தான் பேங்குகள் இந்த கடைகள் எல்லாத்தையுமே பூட்டி கொண்டு போகிறாங்க. மக்களோட இயல்பு வாழ்க்கை அதிகளவாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் மாதம் என்று வந்தாலே மழை பெய்கிறது வழமை. ஆனால் ஒரு குறைந்த அளவு மழை வீழ்ச்சி பதிவாகும். இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கு. ஒரு வேலையுமே செய்ய இயலாது, எங்கேயுமே போக இயலாது, வீட்டுக்குள்ளேயே எல்லாரும் அடப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஆரிய குளத்தடியால் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஆரிய குளத்துலையும் தண்ணி நிரம்பிட்டு இப்போ இந்த இடத்துல பாருங்க, மரம் எல்லாம் முறிஞ்சு கீழே விழுந்திருக்கு. இப்போ நாங்கள் நல்லூர் பின் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, நல்லூர் பின் வீதியில தண்ணி வந்துட்டு அதிகளவான தண்ணி இல்லை, வழமைக்கு மாறா இன்றைக்கு குறைந்தளவான தண்ணி தான் இருக்கு நல்லூர் பின் வீதியில. இல்லாட்டி நிறைய தண்ணி எப்பயுமே வந்துடும். இந்த முறை ஒரு குறைவளவான தண்ணி தான் இருக்கு. நல்லூர் வளாகத்துக்குள்ளேயும் கொஞ்சமாக தான் தண்ணி நிற்கிது. முன் வீதியில தண்ணி நிற்கிது அதிகளவா. கடைக்கு முன்னாலெல்லாம் ட்ரெயின் கோட் போட்டு விற்கிறாங்க. இப்போ பாருங்க, கரண்ட் வயரெல்லாம் மறந்து மரத்தின் கொப்பெல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்கு. இப்படியான பாதைகளூடாக பயணிக்கிறது சேஃபே இல்லை. இப்போ நாங்கள் கோப்பாய் ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், கோப்பாய் வந்து விவசாயத்தை பிரதானமாக கொண்ட ஒரு இடம். அந்த இடங்கள்ல பாருங்க, வாழை மரம், அதே நேரத்தில் மரவள்ளி எல்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு. வாழை மரம் எல்லாம் வாழை குலையோடையே விழுந்து போயிருக்கு.
யாழ்ப்பாணத்துக்குள்ள மழை எப்படி பெய்யுதுன்னு எல்லாருமே பார்த்தீங்க. இப்போ நாங்கள் வந்து கேகேஎஸ் ரோட்டால காங்கேசன் துறையை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிறோம். காங்கேசன் துறைக்கு என்னத்துக்கு போகிறோம்னா அந்த சைடில் எப்படி மழை வீழ்ச்சி இருக்கு, ஏன்னா அந்த சைட் கடற்கரை சைட், காற்றின் வேகம் அங்கே தான் அதிகளவாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த சைட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்னொரு முக்கியமான விடயம், இந்த மழை தாக்கத்தால் நிறைய இடங்களில் வந்து கரண்ட் வந்து கட்டாயி கட்டாயி வருது. அதே நேரத்தில் நெட்வொர்க்குகள் எல்லாம் வேலை செய்யதில்லை. அப்போ எல்லாருமே எல்லா விடயங்களையுமே அவதானமாக இருங்க. இப்போ நாங்கள் கேகேஎஸ் கடற்கரை அடியால் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கேகேஎஸ் கடற்கரை கிட்ட நிற்கிறோம். பாருங்க எப்படி அலை அடிக்குதாண்டு. இந்த அலை வந்து அந்த கட்டுக்கு மேலால பாஞ்சு வருகுது.
இப்போ நாங்கள் வந்து கடற்கரையை உங்களுக்கு காட்டணுமன்றதுக்காக ஒரு சைட்டில் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பாருங்கள், கடல் அலையெல்லாம் பொங்கி எழுந்து கொண்டிருக்கு. மரங்கள் எல்லாம் ஆடுது பாருங்க, அப்படி என்று முறிஞ்சு விழுகிற மாதிரி எல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கு.
கேகேஎஸ் பக்கமெல்லாம் காற்றும் கூட மழையும் கூட கடல் அலைகளும் அதிகளவாக வீசிக்கொண்டே இருக்கு. பாருங்க எப்படி கடல் அலை வருது கிட்ட கிட்ட. சுனாமி வந்துடுமோ, சூறாவளி. ஓகே, இப்போ எல்லாருமே பார்த்துருப்பீங்க யாழ்ப்பாணத்துக்குள்ளே எப்படி மழையாண்டு கேட்டீங்க. தேவை இல்லாமல் தயவு செய்து வெளியில் போகாதீங்க. ஏன்னா நிறைய இடங்களில் மின் கம்பிகள் எல்லாம் அறுந்து விழுகுது, அதால் பாதிப்பு வரும். அதே நேரத்தில் தொலைபேசி வலையமைப்பு எல்லாம் நின்று நின்று தான் வருகுது, கரண்ட் கட் ஆகுது. அப்போ அதனால தேவையில்லாமல் வெளியில் போகாதீங்க. ஏதாவது அவசர தேவையண்டா மட்டும்தான் வெளியில் போயிட்டு வாங்க. எல்லாருமே கட்டாயமாக வீட்டை சேஃபாக இருங்க. இப்போ நானும் வீட்டை போய் சேர போகிறேன்.